உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அட்சய திருதியை அன்னைக்கு மொத நம்ம நகைகள் வாங்குறதுக்கான முக்கிய காரணம் என்ன?
இந்த அட்சய திருதியை இப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஓடுற கதை தான், இதுக்கு முன்னாடி கிடையாது. அட்சய திருதிக்கு கடனை வாங்கி நகையை வாங்கி நகை பெருகுன்னு நினைச்சா அவன் வாங்கின கடன் பெருகிடுச்சு. சூரியன் உச்சமாகவும் சந்திரன் உச்சமாகவும் இருக்கும் பொழுதுதான் வெறும் கடன்ல இருக்கிறவங்க அந்த நாள்ல இவங்க கடன் அடைக்கணும்னு சொல்லி ஒரு பத்து ரூபா ஒரு கோடி கூட கடன் இருந்துட்டு போகுது, அவங்க பேரை வச்சு பத்து ரூபா அவருக்கு கொடுத்த மாதிரி கொடுத்தாலும்
இந்த நகைகள் வந்து குளிகை நேரத்துல போய் வாங்கலாமா, இல்ல நல்ல நேரத்துல மட்டும்தான் போய் வாங்கணுமா?
நீ கடனை வச்சனா கடனை வளர்த்துறோம், நீ வருமானத்தை வச்சனா வருமானத்தை வளர்க்கும். அது வந்து
சோ இந்த அட்சய திருதியை அன்னைக்கு எந்த கோவில் ஸ்பெஷலா இருக்கும்?
அட்சயபுரீஸ்வரர் அப்படின்னு சுவாமி இருக்கிறாங்க. இந்த அட்சயபுரீஸ்வரர் ஆலயங்கள் போறலாம் விசேஷம். சந்திரன் உச்சம் பெறும் பொழுதுதான் வர்றது. அப்ப அந்த அம்பாளுக்கு பேர் தான் யோக நாயகின்னு பேர். அட்சயபுரீஸ்வரர் யோகநாயகி. இது திருமாந்துறை.
சோ இந்த கோவிலுக்கு எந்த கிழமை போனாலும்
என்னைக்குனாலும் போகலாம், அபிவிருத்தி பண்றதுக்கு நாலு நட்சத்திரம் தேவையே இல்லை. இந்த ஆலயங்கள் எல்லாம் வந்து நல்லா கவனிக்கணும். சுவாமியை நினைச்சு நீங்க வழிபாடு போனா இழுப்பெண்ணெய் நல்லெண்ணெய் நெய் போட்டு ஏத்தலாம் தீபம்.
இந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து பெருகும்.
மகாலட்சுமி டாலர் வாங்கணும் கோல்டுல, ஒரு கிராமா இருக்கட்டும் ஒரு பவுனா இருக்கட்டும், லட்சுமி டாலர் தான் மொத மொத அவங்க வாங்கணும். செல்வம் வந்து கொண்டே இருக்கும். இன்னொன்னு, வந்த நன் பொன் பொருள்கள் அடகு கடைக்கு போகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஜோதிடம் ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கவர் தான் வாஸ்து பழனி முருகன் ஐயா. ஸோ அவர்கிட்ட தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில அட்சய திருதியை பத்தியும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சோம். வருகிற மே மாசம் வந்து அட்சய திருதியையும் வருது. ஸோ இந்த அட்சய திருதியை வந்து கண்டிப்பா நிறைய எல்லாரும் வந்து தங்கம் வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பொருட்கள் வந்து நம்மளுடைய வீடுகள்ல வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நாள் வந்து சூஸ் பண்றாங்க. மொத அட்சய திருதியை அன்னைக்கு மொத நம்ம நகைகள் வாங்குறதுக்கான முக்கிய காரணம் என்ன சார்?
இந்த அட்சய திருதியை இப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஓடுற கதை தான், இதுக்கு முன்னாடி கிடையாது. எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நகை கடைக்காரங்க வந்து ஜுவல்லர்ஸ் வாங்கணும்னு அவன் காடு. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் அட்சய திருதிக்கு நான் கடனை வாங்கி நகை வாங்கி அடுத்த அட்சய அடைக்க முடியாம இருக்கிற நிறைய பேர் இருக்கிறான். அட்சய திருதிக்கு கடனை வாங்கி நகையை வாங்கி நகை பெருகுன்னு நினைச்சா அவன் வாங்கின கடன் பெருகிருச்சு.
ம்.
கடனை பெருகி அப்புறம் அதை அடைக்க முடியாம இந்த அட்சய திருதிக்கு அவன் பெரிய சிக்கலாகி போச்சு. இந்த மாதிரி நிறைய ஒரு வாழ்க்கை நடந்திருக்கு. அதாவது அட்சய திருதி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இது பொதுவா நிறைய மக்கள் வந்து அதில் இருக்கிறதுனால அதை பத்தி நான் சொல்றேன். சயம் அப்படின்னா ரோகம், அட்சயம்னா ரோகம் இல்லாதது.
ஓகே.
சயம்னா வியாதி, அட்சயம்னா வியாதி அற்றவன். அதாவது ஒரு ஒரு என்னன்னா ஆரோக்கியமானவன் அர்த்தம். ஆரோக்கியத்துக்கு பேரு அட்சயம் பேர், சரிங்களா? திருஷ்டம்னா திருஷ்டி, அதிர்ஷ்டம்னா நமக்கு செல்வம்.
ம். ம்.
ஒரு ஆவை முன்னாடி போட்ட உடனே அது எப்படி மாறுது பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
அதே மாதிரிதான் சயம் அட்சயத்துக்குரிய பேர். இந்த அட்சயம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கியத்தை நம்ம டெவலப்மெண்ட் பண்ணுவது, ஐஸ்வர்யத்தை டெவலப்மெண்ட் பண்ணுவது, அதாவது வளர்ச்சி.
ம்.
அது வளர்ச்சிக்குரியது அச்சம்.
கண்டிப்பா.
அட்சயம்ங்கிறது அல்லல்ல குறையாது அப்படின்றது அட்சயம்னு சொல்லக்கூடியது.
ம்.
இது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா, சூரியன் உச்சமாகவும் சந்திரன் உச்சமாகவும் இருக்கும் பொழுதுதான் இந்த அட்சய திருதியை வரும்.
ம்.
ஒவ்வொரு வருடமும் சூரியன் உச்சம் பெறுவது சித்திரை மாதம், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அந்த நாளில். அப்ப சூரியனும் சந்திரன் எப்ப உச்சம் பெறுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் வரக்கூடியதுதான் அட்சய திருதியை நாள்.
ம்.
இது முக்கியமான விஷயம், புரியுதுங்களா? சந்திரன் நீசது வேலை, சந்திரன் வேலை செய்யாது. அப்ப இது வந்து வருடத்திற்கு இந்த ஒரு நாள் வரும். இது அட்சய திருதியை நாள். இந்த வருடத்துடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இப்ப நீங்க கேட்டது என்ன கேட்டீங்கன்னா, சூரியன் உச்சம், சந்திரன் உச்சம், சந்திரனுடன் குரு சேர்க்கை, குருச்சந்திர யோகத்துல நல்ல தனசா தனகாரணாக இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அம்பலவாணருடன் சந்திரன் சேர்றார்.
ஓகே. ம்.
அப்ப பிறைசூரிய பெருமான் சோமசுந்தர கடவுள் சொல்றோம் இல்லையா, சோமசுந்தர கடவுள் சொக்கநாதனா இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் செல்வத்தை கொடுப்பதற்கு, செல்வத்தில் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பொருட்டு, உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பொருட்டு இந்த ரிஷபத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காலத்துல சந்திரனுடன் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள்.
ம்.
அதோடு மட்டுமில்லாமல் கும்பலட்சுமியா இருக்கக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்க ஒரு காலம்.
ம். ஓகே.
சனி சனி வந்து ஏன்னா அட்சயத்துக்குரிய நட்சத்திரத்துக்குரியவரே சனி பகவான் தான். பூசம் தான்.
ம்.
பூசம், உத்திரட்டாதி, அனுசம். இது ஏன்னா அனுசம் சனியோடைய நட்சத்திரம், பூசம் சனியோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம்.
ம்.
இந்த மூணு நட்சத்திரத்துக்குரிய அதிபர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி. அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிற வீடு கும்பம், கும்ப மகாலட்சுமி அம்சம்.
ம். ஓகே.
அப்ப மகாலட்சுமி, அப்ப அந்த அட்சய திருதியை வரும் பொழுது இந்த அட்சய திருதியை மாத்திரம் கும்பத்தில் சனி அமர்ந்திருக்க, சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருக்க மேசத்துல, சந்திரனும் குரு ரிஷபத்துல இருக்க, ராகு வந்து மீனத்துல இருக்கிற, கேது வந்து கன்னியில் இருக்கிற, செவ்வாய் பகவான் ராகுவுடன் சேர்ந்து இருக்கிற வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அட்சய திருதியை நாள் தான் இந்த நாள்.
ம்.
இந்த அட்சய திருதியை நாள் இது வந்து மே மாசம் ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாள்ல வருது பாத்தீங்களா.
ஆமா.
ஒன்பது பத்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி இரவு பொழுது பத்தாம் தேதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்க நகை மட்டும் வாங்குறதுன்ற பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
தானியங்கள், ஆடை ஆபரணங்கள், கல்வி வித்தைகள், அதாவது எதையுமே பெருக்கக்கூடிய இடம், மல்டி ஆகும், தொழிலை பெருக்குவது.
ம். கண்டிப்பா.
இதுக்கு வந்து அபிவிருத்தின் பேர், டெவலப்மெண்ட்னு பேர்.
ம்.
அதுக்குரிய கோயில்லாம் இருக்கு, நான் கடைசியா பத்தி நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா?
கண்டிப்பா.
அதாவது ஒன்றை இரண்டாக்குவது, இரண்டை நாலாக்குவது, நாலை எட்டாக்குவது, எட்டு பதினாறாக்குவது, பதினாறு முப்பத்தி ரெண்டாவது, முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலாவது, அறுபது, இப்படி மல்டியா பெருகக்கூடியது.
ம்.
அப்ப இந்த மல்டியா பெருகக்கூடிய விஷயத்துக்கு பேரு தான் திருதி அப்படின்னு பேர்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு நாள் இந்த வருடம் வருகிறது.
ம்.
இது வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது.
ம்.
கும்பத்தில் சனி இருக்கும் பொழுது வர்றது. ஆனாலும் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்க வருமானு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது.
ம்.
அதனால இந்த அதிசய நிகழ்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்க, சூரியன் உச்சம் பெற, சந்திரன் உச்சம் பெற, குரு இணைய, சனி ஆட்சி பெற, ராகு இருக்கும். அப்ப இந்த மாதிரி அமைப்பால வரும் பொழுதுதான் இந்த செல்வத்தை வேணுங்கிறவங்க, ஐஸ்வர்யம் வேணுங்கிறவங்க, பொன்பொருள் வேணுங்கிறவங்க, ஆரோக்கியம் வேணுங்கிறவங்க எல்லாருமே இந்த நாள்ல அவங்க ஒரு இப்ப தீராத வியாதியில இருக்கிறவங்க அந்த நாள்ல ஒரு மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த வியாதி முழுசா தீர்ந்துடும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? பெரும் கடன்ல இருக்கிறவங்க அந்த அந்த நாள்ல இவங்க கடன் அடைக்கணும்னு சொல்லி ஒரு பத்து ரூபா அவங்களுக்காக, ஒரு கோடி கூட கடன் இருந்துட்டு போகுது, அவங்க பேரை வச்சு பத்து ரூபா அவருக்கு கொடுத்த மாதிரி கொடுத்தாலும் அந்த கடனை அடைஞ்சிடும்.
ம். ம்.
சரிங்களா? செல்வமே இல்லாதவங்களுக்கு நமக்கு வீட்டுல செல்வம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க பீரோல பெட்டியில ஏதோ ஒரு பணங்காசு அவங்க வச்சாங்கன்னா அது பெருகும். கல்வி நிலையங்கள் பெருகும், தொழில் வளர்ச்சியாகும். இது எல்லாமே எதெல்லாம் அவங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ இது எல்லாமே அவங்க செய்து கொண்டால் இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு வளர்ச்சியும் வனப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
ஓகே. கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ஒரு நாள் இந்த அட்சய திருதி.
ஓகே.
சரிங்களா?
ஸோ பொதுவாக அட்சய திருதியை அப்படின்னா நம்ம ஒரு நல்ல நேரம், நல்ல நாள் இதை வந்து பார்த்து தான் போய் நகைகள் வந்து வாங்குவாங்க. நம்ம கேலண்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிகை அப்படிங்கிற ஒரு நேரம் வந்து பெருக்கக்கூடிய, நம்ம என்ன வேலைகள் செய்கிறோமோ அது வந்து டபுளா அடுத்தடுத்து தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நகைகள் வந்து குளிகை நேரத்துல போய் வாங்கலாமா, இல்ல நல்ல நேரத்துல மட்டும்தான் போய் வாங்கணுமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைம்மா. என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னாலும் பொன்னாலே எந்நேரம் பொன்னேரம் தான் நம்ம எடுத்துக்கணும். டெவலப் பண்ணுங்கிற ரெண்டு விஷயம் நல்லா கவனிக்கணும். மைனஸ்ல டெவலப் பண்றேன்னா குண்டாயிரம் மைனஸ் டெவலப்மெண்ட் ஆயிரும்டா. மைனஸ்னா நீங்க மைனஸ் ஒரு ரூபா வச்சா மைனஸ் ரெண்டாயிரம் நாலாயிரம் கடன் அதிகமாயிரும்.
ம்.
அதாவது அது வந்து வளரும் பாவம். நீ என்ன வைக்கிற அதை வளர்த்து விடும்.
ஓகே.
நீ கடனை வச்சனா கடனை வளர்த்துரும், நீ வருமானத்தை வச்சனா வருமானத்தை வளர்க்கும். அது வந்து டெவலப்மெண்ட் பண்ணக்கூடியது.
ம்.
அது அது உன்னுடைய அறிவை சார்ந்தது
ம். ஓகே. இந்த நேரத்துல தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
கிடையாது. எப்போனாலும் நீ வாங்கிக்கலாம். அது நகை நட்டுமல்ல, எல்லாமே நான் சொல்லிட்டேன். நான் தானியங்கள்ல இப்போ ஸ்பெசிஃபிக்காக எல்லாருமே நம்ம நாட்டில் கோல்டு தான் அதிகமாக போய் போய் வாங்குவாங்க.
ம்.
சரி, சேரட்டுமே, மக்களுக்கு மகிழ்ச்சி தானே. என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
அது ஒரு அவங்களுக்கு சிறு சேமிப்பாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு ஒரு பெரு சேமிப்பாக கூட இருந்துட்டு போகுது, வருங்காலத்துக்கு அது அவங்களுக்கு பயன்படும். அது மட்டுமல்ல, எல்லாமே சேர்ந்தது தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அதனால் இதை இந்த வருஷத்துல வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிடணும்.
ஓ.
அதனால என்ன கேட்டேன்னா, சகலமும் வேணும்னு கேட்டிருக்கேன்ற.
ம்.
எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்கக்கூடாது. எல்லா ஐஸ்வர்யமும் எனக்கு வந்துரு.
ம்.
என்ன சொல்றீங்க? அஷ்டலட்சுமி எனக்கு வந்துருங்க, சோடசலட்சுமி எனக்கு வந்துருங்க, எல்லா விதமான வளமும் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வமும் கேட்டுடணும். நீங்க கேட்டு வாங்கிட்டீங்கன்னா தான் அதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும்.
ஓகே.
அப்படி ஒரு வழிபாடை நீ அது வீட்டிலே பண்ணலாம். அதுக்கு என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, அட்சயம்னு அதுக்கு ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணணும்.
ஓகே.
பித்தளை பாத்திரம் சொம்புல வந்து வெங்கல சொம்பு மரம். ஏற்கனவே இதை பற்றி நான் பேசியிருக்கேன் உங்கள் சேனல்லையே, நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ம்.
பொதுவாக அன்னைக்கு பேசுறது அதில் வந்து அட்சயன்னு போட்டு சங்கு சக்கரம் நாமம் போட்டு அதில் வந்து அரிசி வெல்லம் போட்டு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் போய் ஒன்று அவங்களுக்கு பொங்கலுக்கு ஒன்று கொடுத்துட்டு ஒன்று நீங்கள் அதில் போட்டு அதுலேருந்து ஒரு பத்து பத்து ரூபாய பணமோ பொண்ணோ பொருளோ வாங்கி ஒன்று வீட்டில் வச்சீங்கன்னா அது வளர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே. ஓ.
இது ஒரு அட்சய பாத்திரம் வைக்கணும். எப்பயுமே வீட்டில் வந்து நீங்கள் கல்லாப்பட்டி வைப்பீங்க, பீரோ வைப்பீங்க, அந்த கேஷ் வைக்கிறதுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பர்ஸோ பாக்கெட்டோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா?
ம். ம்.
இதை வந்து ஒரு பாத்திரமாக ரெடி பண்ணி அதில் நீங்கள் அதை மரத்துலேயும் வைக்கலாம், வெண்கலத்துலேயும் வைக்கலாம், வசதியானவங்க வெள்ளியில் வைக்கலாம், தங்கத்தில் வைக்கலாம், அவங்கள பொறுத்து, புரியுதுங்களா?
ஓகே. ஓகே.
மண் கலையமும் கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. அந்த கலையத்தில் வச்சு அதை நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க. எடுக்க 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 வந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் அந்த அட்சய நாளுடைய அற்புதமான ஒரு முறை. இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்சய திருதியை நாள் அன்று அந்த ஒரு அட்சய பாத்திரத்தை முன்னாடியே வாங்கிடணும்.
ம். ஓ.
வாங்கி வச்சுட்டு அதில் தானியங்கள்லாம் போட்டுட்டு அதுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த திரியை திரிபுர சுந்தரி சொல்லக்கூடிய அட்சயனை அனுச நட்சத்திரத்துக்குள்ள அனுச மகாலட்சுமியுடைய அம்சமா இருக்கிறதுனால திரௌபதியை நினைச்சு அக்னிபுத்திரியை நினைச்சு மகாலட்சுமியை வழிபாடு பண்ணி அன்னைக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணி ஆகணும்.
ம்.
பண்ணும்பொழுது அந்த அட்சய பாத்திரத்துக்கு ஒரு பூமாலை கட்டி அது ஒரு புடவை வஸ்திரம் சாத்தி அதை முன்னாடி வாங்கி வச்சுக்கிட்டு எங்களுக்கு என்னைக்குமே எங்களுடைய தேவைக்கு ஏற்ற போல நீ வந்து எங்களுக்கு எல்லா செல்வத்தையும் நீ கொடு.
ஓகே.
ஏன்னா கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது, வருமானத்தை நீ கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
ஓ.
நீ எவ்வளவு செலவு பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி வருவாய் உங்களுக்கு வரும்.
ஓகே. ஸோ இந்த இது வந்து அந்த அட்சய பாத்திரம் வந்து வைக்கிறது அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும்தான் வைக்கணுமா, இல்ல அதற்கப்புறம் கூட நம்ம எப்பனாலும் வைக்கலாம்?
இது வந்து வைக்கலாம் வைக்கலாம். ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய சந்திரன் உச்சம் பெற திருதிய திதியெல்லாம் வைக்கலாம்.
ஓகே.
ஒவ்வொரு மாசம் வளர்பிற திருதிய திதி வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் அதுக்குரிய நாள் தான். வருஷத்துக்கு ஒரு நாள் அது கொஞ்சம் சிறப்பான பூஜை நீங்க பண்ணிக்கலாம். படையலாம், அவல் வைக்கணும்.
ஓ ஓகே.
படையலாம், அவல் இருக்குல்ல, குசேலர் குபேரர் ஆக்குனார்ல, அதான் ஆச்சு.
ம்.
அது அவல் நைவேத்தியம் பண்ணணும்.
ஓகே. ஓகே, கண்டிப்பா. ஸோ அட்சய திருதியை பத்தி என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பொதுவாக நம்ம இப்போ குரு பயிற்சியை பத்தி பேசணும். ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விசேஷம் அன்னைக்கு ஒவ்வொரு கோவில் போறது வழக்கம்.
ஆ ஆமா,
ஸோ இந்த அட்சய திருதியை அன்னைக்கு எந்த கோவில் ஸ்பெஷலா இருக்குங்க?
அதான் நல்ல ஒரு கேள்வி. அதாவது அட்சயபுரீஸ்வரர் அப்படின்னு சுவாமி இருக்கிறாங்க.
ம்.
இந்த அட்சயபுரீஸ்வரர் ஆலயங்கள் போறலாம் விசேஷம். இந்த அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் முதல் சிறப்பை தரக்கூடியது திருமாந்துறைன்னு ஊர்.
திருமாந்துறை.
இது சூரியனார் கோயில் பக்கத்துல இருக்கு.
ம்.
இங்க சந்திரன் பரிகார சேத்திரம். இன்னைக்கும் அங்க அமாவாசை அன்னைக்கு அந்த கிணத்துல தண்ணி வருது.
ம்.
போன ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு கிணத்துல தண்ணி பொங்கி வந்து ஊருக்களெல்லாம் தண்ணி வந்துருச்சு. ஒரு அதிசய செய்தியாக போடப்பட்டது, சரிங்களா? அப்போ சந்திரனுக்கும் அந்த ஆலயத்துக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு பாத்தீங்களா?
கண்டிப்பா.
சந்திரன் உச்சம் பெறும் பொழுதுதான் வர்றது. அப்ப அந்த அம்பாளுக்கு பேர் தான் யோக நாயகின்னு பேர்.
ம்.
அட்சயபுரீஸ்வரர் யோகநாயகி. இது திருமாந்துறை.
திருமாந்துறை.
அங்க அட்சய திருதி அன்னைக்கு சிறப்பு பூஜை நடக்கும், சிறப்பு இது நடக்கும். இன்னைக்கு நடக்குது.
இது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல?
சூரிய கும்பகோணம் சூரியனார் கோயில் இருக்கு.
கும்பகோணம்.
அது திருவா திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஆலயம்.
ம். ம்.
திருவாவடுதுறை ஆலயம் சொந்தமான அந்த ஆலயத்துல நீங்க போய் அந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றது விசேஷமானது ஒண்ணு. இன்னொரு கோயில் வந்து பாத்தீங்கன்னா பேராவூரணி பக்கத்துல விலங்காடு பாக்கம்னு ஒரு ஊர்.
ம்.
அங்கேயும் சாமிக்கு பேர் வந்து அட்சயபுரீஸ்வரர் அபிவிருத்தி நாயகி.
ஓகே.
தொழில் வச்சு டெவலப்மெண்ட் ஆகணும்னா எல்லாரும் அபிவிருத்தி ஆகணும்னு சொல்றான் பாத்தீங்களா?
ம்.
அந்த கோயிலுக்கு போன எல்லாரும் தொழில் ஆரம்பிச்சாலும் அங்கதான் போகணும். யாரும் எங்க ஏ தொழில் எல்லாரும் வளர்ச்சியா வளர்ச்சி வளர்ச்சிக்குரிய இடம் ஒண்ணு இருக்க, அம்பலங்க சக்தியா இருக்கால.
ஓகே, கண்டிப்பா. ம்.
வயல்ல இருந்து செடியில இருந்து எல்லாம் வளரணும்னு தானே விரும்புறீங்க.
கண்டிப்பா.
கருகி பயிர் கூட தண்ணி இல்லாம பட்டு பயிர் தான் வயல் போச்சு, நட்டின விதை போச்சு, போட்ட உரம் போச்சு, எல்லாம் போச்சு.
ம்.
வச்ச தொழில வந்து டெவலப் பண்ணிடலாக்கி வச்ச தொழில் போச்சு, எல்லாம் போச்சு. எல்லாமே இப்போ உங்க சேனல் கூட எடுத்துக்கோங்களேன், பத்து பேர் பார்த்துக்கிட்டே இருந்தா தான் வளர்ச்சி இல்லைங்களா?
கண்டிப்பா.
இல்லாட்டினா அந்த சேனல் அது மாதிரி எல்லா துறையிலையுமே வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்ப அந்த வளர்ச்சியை வந்து டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய சக்தியாக அம்பாளை வந்து அபிவிருத்தி நாயகியாக அமர்ந்த சேத்திரம் ஒண்ணு இருக்கு.
ம்.
அதான் விலங்காடு பாக்கம்னு ஊர்.
ஓகே. ஸோ இந்த கோவிலுக்கு எந்த கிழமை போனால் ரொம்ப நல்லது?
என்னைக்குனாலும் போகலாம் அபிவிருத்தி பண்றதுக்கு.
ஓகே.
நாலு நட்சத்திரம் தேவையே இல்லை, இதெல்லாம் தாராளமா போகலாம். இந்த ஆலயங்கள் எல்லாம் வந்து நல்லா கவனிக்கணும். அந்த அபிவிருத்திக்குரியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சனி பகவான் தான்.
ஓகே.
ஏன்னா பூச நட்சத்திரம் சொன்ன பார்த்தீங்களா, பூசம் தான் அட்சய பாத்திரம்.
கண்டிப்பா. ம்.
மணிமேகலை கையில இருந்த அட்சய பாத்திரம் பூச நட்சத்திரம் தான்.
ம்.
திரௌபதி கையில இருந்த அட்சய பாத்திரம் பூச நட்சத்திரம் தான். அது சூரியனால் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் சூரியன் உச்சம் பெறும் பொழுது அந்த அட்சய பாத்திரம் வருது, சரிங்களா?
ம்.
சூரியனால் கொடுக்கப்பட்ட பாத்திரம் தான் மணிமேகலை கையில இருந்த அட்சய பாத்திரம், திரௌபதி கையில இருந்த அட்சய பாத்திரம்.
அப்போ இது வந்து உயிர்களுக்காகவும் உணவு எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக தேவலோகத்தினால் கொடுக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை பார்த்தீங்களா? அந்த தான் இந்த அட்சய திருதியுடைய நாள். இந்த நாளில் நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி பெறும், வளம் பெறும், பலம் பெறும். அதுக்கேற்ற மாதிரி ஆலயங்கள், இந்த ஆலயங்கள்லாம் இருக்கு, இங்கே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வீட்டிலே நினைச்சு கூட அந்த சுவாமியை நினைச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அகல் ஏற்றி தீபம் ஏற்றி இழுப்பெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றணும். அதுக்கு வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும், நல்லெண்ணெய் நெய் போட்டு ஏற்றலாம் தீபம்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு புனிதமான நாள் இந்த நாள்.
கண்டிப்பா.
சரியா பயன்படுத்துறவங்க பாக்கியவான்கள்.
கண்டிப்பா.
அதனால எல்லாம் உள்ள ஆச்சு. இன்னொன்று கேடிலி அப்பர்னு சொல்லி லட்சுமி குபேர ஸ்தலம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்வேலூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஓகே.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் அட்சயக்குரிய ஒரு ஆலயம் தான், அங்கேயும் போகலாம்.
ஸ்தலம். ஆ.
அதான் முதன்மையான திருமாந்துறை.
ஸோ இந்த அட்சய திருதியைக்கு வந்து எல்லாருமே முக்கியமா அந்த நகைகள் வாங்குறதுக்கு தான் அதிகமான விருப்பங்கள் வந்து காட்டுவாங்க. ஸோ நகைகள் வந்து நம்மளோட வீட்டுல வந்து பெருகணும் அப்படின்னு. ஸோ இதை தவிர்த்து நகைகள் வாங்குறதை தவிர்த்து இந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து பெருகும் அப்படின்னா வேற என்ன பொருட்கள் வாங்கலாம்? நீங்க சகலமும் வாங்குறது நல்லது கொடுக்கும் அப்படின்னு. ஸோ எல்லாருமே முக்கியமா வந்து நகைகளுக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு பொருளும் வாங்குங்க சேர்த்து அப்படின்னா என்ன பொருள்?
அதாவதுமா முதல்ல வந்து அவங்க என்ன இல்லை, மகாலட்சுமி டாலர் வாங்கணும்.
ம்.
கோல்டுல ஒரு கிராமா இருக்கட்டும், ஒரு பவுனா இருக்கட்டும், லட்சுமி டாலர் தான் மொத மொத அவங்க வாங்கணும்.
ம்.
அட்சய திருதி அன்னைக்கு முதல்ல அந்த அம்பால வரவழைப்போம் வீட்டுக்கு, மிச்சம் எல்லாம் தானா வந்துடும்.
கண்டிப்பா. ஓகே. ஆனா எல்லாருமே தனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நகைகள் வாங்குறதாங்க.
டோலாக்கு அதுதான் வைப்பாங்க, எல்லாரும் வைப்பாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. எல்லாருமே அவங்கவுங்க நகை ஜுவல்ஸ் தான் வாங்குவாங்க.
ம்.
நீங்க வந்து ஒரு கிராம்ல இருந்து எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம். ஆனா முதல் பர்ச்சேஸு அது ஒரு அது காயினா இருக்கலாம், இல்லை நெக்லஸா இருக்கலாம், அது டாலரா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம். ம்.
நீங்க வாங்க வேண்டியது கஜலட்சுமி.
ம்.
அந்த ஏன்னா முதல்ல திருமகளை வர வைப்பான், மற்ற எல்லாம் நம்மளை தேடி வந்துடும்.
கண்டிப்பா. ம்.
கஜலட்சுமியை வா வாங்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு கிராம் வாங்குங்க, அது நூறு பவுனை உங்க வீட்டில் சேர்த்து கொடுத்துரும்.
ம்.
முத முதல்ல வாங்குறவங்க எல்லாரும் அவங்க போய் தோடுவாங்க, கம்மலுவாங்க, ஜிமிக்குவாங்க, அதெல்லாம் அப்புறம்.
கண்டிப்பா.
முத முத நீங்கள் அந்த ஒரு கிராமோ அது டாலர் உங்கள் வசதியை பொறுத்து நீங்கள் வந்து நெக்லஸாக வாங்கலாம், டாலராக வாங்கலாம், காயினாக கூட வாங்கிக்கலாம்.
ம்.
அதை வாங்கி வீட்டில் வச்சு என் வீட்டுக்கு வந்து, ஏன்னா சொர்ணத்தில் தான் சொர்ணலட்சுமி அமர்ந்திருப்பான்.
ம்.
சொர்ணலட்சுமியை தான் முதல்ல வாங்கணும். ஏன்னா சொர்ணம் வாங்க போகிறவங்க சொர்ணலட்சுமி வாங்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த சொர்ணலட்சுமியை வாங்கி அவருக்கு வந்து படையல், அதாவது வீட்டுக்கு சின்ன டாலர் இருந்தாலும் உயிர் உண்டாயிரும். அதுக்கு வந்து அதை பாலில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதை பொட்டு வச்சு குங்குமம் வச்சு நீங்கள் வந்து சொர்ணலட்சுமி தாயே என் இல்லம் வந்திருக்கிற நீ என் மேலும் மேலும் என்னைக்கு நீங்காமல் இருக்கணும், மேலும் மேலும் சொர்ணங்கள் அதிகமாகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டினீங்கன்னா அடுத்த வருஷம் அட்சய திருதிக்குள்ள எல்லா ஏழப்பட்டதான் அவனுக்கு ஒரு பத்து பவுன் வந்துடும்.
ம். ஓகே.
இருக்கப்பட்டவங்க நூறு பவுனுக்கு ஆயிடுவாங்க.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகம அளவுன்னு ஒரு அளவு இருக்குது. என்னோட குருநாதர் வந்து இந்த கஜலட்சுமியை போட சொன்னார். முத முத இதை போடுறா பாரு, உனக்கு வந்து எப்படி செல்வம் வருதுன்னு மட்டும் பாரு, நான் சொல்லி தரேன் சொல்லிட்டு அந்த கஜலட்சுமி வந்து ஆகமத்துல செஞ்சு, ஏன்னா அது ரெடிமேடாக எந்த கடையிலுமே கிடையாது.
ம். ஓகே.
அப்போ அதை வந்து பொன்னேரியில் ஒரு ஜுவல்லரியில் சொல்லி அந்த கஜலட்சுமியை அவர் ஆகம டிராயிங் போட்டு கொடுத்தார்.
ம்.
இது மாதிரி செய், இது உனக்கு செல்வத்தை வளர்த்து கொடுக்கும் அப்படின்னாரு.
ஓகே.
அப்போ நான் போனேன். அதே மாதிரி அந்த கஜலட்சுமி அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, செல்வங்கள் நிறைய வந்தது. இது வந்து உண்மை, நான் பொய் சொல்ல என்கிட்ட இருந்த அனுபவம்.
ஆ.
அது வந்து ஒரு அந்த கஜலட்சுமியினுடைய அந்த ஆகமத்துல போட்ட அந்த டாலர் ஆரம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு சிறப்புங்க.
கண்டிப்பா.
இது வந்து சித்தர்களால தான் போனவங்க. எனக்கு அப்பதான் நான் உணர்ந்தேன். சித்த அதாவது எல்லாத்துக்குமே ஆக ஆகமம் இருக்கு, எல்லாத்துக்குமே ஆயம் இருக்குங்கிறது அப்பங்க தான் அப்பதான் சொன்னாரு.
ம்.
அதாவது தோடு போட்டா அகிலாண்டேஸ்வரி தோடா போடு, அவர் காலுக்கு சிறிச்சக்கரம்,
ம். கண்டிப்பா.
சரிங்களா? ஒட்டியானம் போட்டா மதுரை மீனாட்சி அம்மன் ஒட்டியானத்தை போடு, அதெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
ம்.
அந்த திருப்பாதம் எல்லாம் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். மூக்குத்தி இருந்தா கன்னியாகுமரி அம்மன் மூக்குத்தியை பாரு, இதெல்லாம் சிறப்பு. அந்த ஏன்னா அதெல்லாம் ஆகமத்துல போடப்பட்டது, அதுக்கு வந்து உயிரோட்டம் ஜாஸ்தி, அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
கண்டிப்பா. ம்.
அதனால வந்து அந்த நம்ம பொன் வாங்கினாலும் பொருள் வாங்கினாலும் அது வந்து இப்போ நிறைய கடைகள் அந்த மாதிரி விஸ்வகர்மாக்கள்லாம் முதல்ல ஆதியில போட்டிருக்காங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. தெரியாட்டி கூட நீங்கள் செஞ்சு வாங்கி அதுக்கேற்ற மாதிரி முதல்ல வாங்கிக்கோங்க. அடுத்து அதுக்கு அதில் செஞ்சு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒன்று செல்வம் வந்து கொண்டே இருக்கும், இன்னொன்று வந்த நன் பொன் பொருள்கள் அடகு கடைக்கு போகாது,
ம். ஓகே. ஸோ வள சேர்ந்து கொண்டே இருக்கும்.
சேர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓகே.
நமக்கு வந்து பேங்க்ல வைக்கிறதோ அடமானத்துக்கு போய் செலவிட அந்த வேலைக்கே இடமே கிடையாது.
ம்.
அதுதாங்க உண்மையான சொல்லு.
கண்டிப்பா.
என்ன சொல்றீங்க? ஏன்னா சொர்ண தேவதை மட்டும் தோசை உண்டா. சொர்ண தேவதை வந்து எப்பவுமே கவலையிலே இருப்பாளாம். ஏன் தெரியுங்களா?
ம்.
எப்பயுமே பூட்டியே வச்சிருவாங்க அவளை மட்டும்.
ஆ.
அவ மட்டும் என்னை எப்ப பார்த்தாலும் என்னை பூட்டியே வச்சிருக்கிறாங்களே, எனக்கு சுதந்திரமே கிடையாது சொல்லிட்டு சொர்ண தேவ சொர்ண லட்சுமிக்கு மட்டும் ஒரு கவலை உண்டு. சரி, இங்கே பூட்டி வச்சிருக்காங்க, லாக்கர்ல போய் பூட்டி வச்சிருக்காங்க, இல்லை அடகு கடையில போய் அடமானம் வச்சிடுறாங்க.
ம்.
மொத்தத்துல அந்த அம்பாள் வந்து அடிமைத்தனமாக இருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு வந்து வெளி உலகத்துக்கு வரதான் ஆசைப்படுவாங்க. என் குணா சொல்வார், சொர்ணத்தை வந்து பூட்டி வைக்க கூடாது, வீட்டுல ஒரு இடத்துல வை, அது பாட்டுக்கு இருக்கட்டும், நீ பூட்டி வச்சேன்னு வச்சு பாதுகாப்பு சேஃப்டிக்காக வைப்பாங்க, அது உண்மைதான். ஆனாலும் அது சொர்ண தேவதனுடைய அந்த கவலைக்கு சாபத்துக்கு அது ஆளாகும்.
ஆ.
அதனால எந்த இவங்க போய் ரொம்ப லாக்கர்ல அதுல வைக்கிறாங்களோ ஒரு காலகட்டத்துல அந்த அம்மா என்ன செய்யும் கேட்டீங்கன்னா போகணும்னு முடிவெடுத்துரும்.
ம்.
போகணும் முடிவெடுத்துட்டாக்கா இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும், கடன் வந்துடும், நகை நட்டுலாம் கையை விட்டு போயிடும்.
ஆ.
அது யார் முடிவெடுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சொர்ணலட்சுமி முடிவெடுப்பா.
ம். ஆனா சேஃப்டியும் ரொம்ப முக்கியம் இல்ல சார்?
சேஃப்டி முக்கியம் தானே. அப்ப இதை வந்து ஒரு மரப்பொட்டியில வைக்கணும்.
ம்.
இரும்பு எல்லாம் இரும்புல தான் வைப்பாங்க லாக்கர்.
ஆமா.
திருடுன்னு வந்தாக்கா தெரியாத திருடிட்டு தான் போவான், எங்க இருந்தா திருடுன்னு புரியுதுங்களா?
ம்.
அதனாலதான் குருநா சொல்லுவாரு, பொண்ணு பொருள் வைரம் வைடூரிய நகைகள் இது எல்லாம் சரிப்பா, அதை பாதுகாக்கிற மட்டும் சனி பகவானுடைய இரும்பு தேவைப்படுது எக்கு.
ம்.
அப்ப மட்டும் சனி தானே தேவைப்படுறாரு, அதை பாதுகாக்கிறது யாரு? சனி தான் அதை பாதுகாக்கிறார், எக்கு அவர்கிட்ட தானே இரும்பு. அதனால இது வந்து நம்ம வந்து இதை அந்த காலத்துலலாம் வந்து சொர்ண பொட்டிலாம் வந்து மரத்துல தான் இருக்கும்.
ம்.
இரும்புல கிடையாது.
ஓகே. ஸோ அப்போ மரப்பெட்டிகள்ல நகைகள் வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா ஸோ அவங்களும் கவலை இல்லாம சந்தோஷமாக இருப்பாங்க.
லாக்கருங்கிறது வச்சுக்கலாம். ஆமா, அது இருக்கும். மேலும் மேலும் நகை சேர்ந்துகிட்டு இருக்கும். இது லாக்கர்ல போய் வைக்கும் பொழுது ஒரு காலகட்டத்துக்குள்ள அவங்ககிட்ட நிக்காது, எப்படினாலும் கையை விட்டு போயிடும். இது உண்மை.
கண்டிப்பா. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நாங்களும் நகை வாங்கிட்டு தான் இருக்கோம். அது எல்லாமே அடுத்தடுத்து அடகு கடைக்கு போயிடுது, இல்லை ஏலத்துக்கு போயிடுது, இப்படிதான் சொல்லுவாங்க.
<laughs> ஆமா
ஸோ அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக இந்த ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க.
ஆமா
அதே மாதிரி அட்சய திருதியைக்கு வந்து ஒரு பொருள் நகைகள் நமக்கு யூஸ் பண்ற மாதிரி வீடுகளில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி த்ரோ தோடோ இல்லை செயினோ வந்து வாங்குவாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அட்சய திருதியைக்கு நகை கடைக்கு போய் இந்த ஒரு பொருளை வந்து வாங்குங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஒரு நேர்காணல்ல பதிவு பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.